வணக்கம் நண்பர்களே, welcome to V D Tamil. நான் உங்கள் ViswaNathan. என்னடா மைக் எடுத்து இப்படி வச்சு பேசுறேன்னு பாக்குறீங்களா? பட்டாசு வெடிச்சிட்டு இருக்கிறாங்க. நானும் இந்த வீடியோவை நாலஞ்சு தடவை ரெக்கார்ட் பண்ணிட்டேன். ரெக்கார்ட் பண்ணி அதில் வந்துட்டு அந்த பட்டாசு வெடிக்கிற சவுண்டு மட்டும் முக்கியமான இடங்கள்ல டமால் டமால்னு கேட்குது. அதனாலேயே வந்துட்டு ஸோ கடுப்பாயிடுச்சு. அதனால மைக் எடுத்து இப்படியே வச்சுக்கிட்டேன் நான். ஏன்னா ஒரு ஏழு வீடியோங்க, ஏழு வீடியோ எடிட்டிங் ஸ்டேஜுக்கு வந்து இந்த மாதிரி ஆகிட்டு இருக்குன்னா சின்னதாக ஆகும் இல்லைங்களா, டெம்பர் லாஸ் ஆகும்ல, அந்த மாதிரி தான். சரி ஓகேங்க. அதாவது இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிள் தாங்க. இந்த ஏழு நாள் அப்ளிகேஷன் அப்படின்றவன் யார்? இவன் ரிஜிஸ்டர்டா? ஆர்பிஐக்கு கீழே இவங்க வராங்களா? இதுல லோன் எடுத்துட்டா என்னுடைய சிபில் ரிப்போர்ட்டிங் நடக்குமா? இதுல லோனை கட்டலினா என்னுடைய சிபிலுக்கு ஏதாவது பாதிப்பு வருமா? அப்படின்ற மாதிரி எக்கச்சக்கமான ஒரு கேள்வி. அதே சமயம் நான் லோன் கேட்காமலே இவன் எனக்கு லோன் தரான், நான் இவன்கிட்ட அப்ளைவே பண்ணல லோன் கொடுக்குறான், லோன் கட்டினதுக்கு அப்புறமும் திரும்பவும் லோன் கேட்குறான். ஸோ என்னதான் இவன் பிரச்சனை, யாரு தாங்க இவன் அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருடைய மனதிலும் இருக்கலாம். நீங்க இந்த வீடியோ புதுசா பாக்குறீங்கன்னா நம்ம ஏழு நாள் அப்ளிகேஷனை பத்தி எக்கச்சக்கமான வீடியோஸ் அப்படின்றது போட்டிருக்கோம். அதெல்லாம் பார்க்கலீங்கன்னா போய் பாருங்க. அதாவது இந்த ஏழு நாள் அப்ளிகேஷன் அப்படின்றவன் அவன் படத்துல வர்ற மாதிரி ஒரு வில்லன்னா பார்த்தோன்னே தெரியும் பார்த்தீங்களா, ஜெய்ஜாண்டிக்கா இருப்பான், மறு வச்சுட்டு இருப்பான், இல்லை ஏதாவது பெரிய செயின்லாம் போட்டுட்டு வருவான், இல்லை கச்சிப்பை வந்து தலையில கட்டியிருப்பாங்க, இல்லை கையில கட்டியிருப்பாங்க, அந்த மாதிரிலாம் கிடையாது. ஒரு நார்மலான ஒரு லோன் அப்ளிகேஷன் எப்படி இருக்கும் அதே போல தாங்க அந்த ஏழு நாள் அப்ளிகேஷனும் இருக்கும். அது ஏழு நாள்ன்றது நம்ம வச்ச பேரு தான், ஏழு நாளே அது கிடையாது. அவன் சொல்றது எல்லாமே வந்துட்டு முழுக்க முழுக்க நான் ஒரு வருஷம் டைம் தரேன், ரெண்டு வருஷம் டைம் தரேன், இந்த மாதிரி வந்துட்டு லோன் தரேன்னு சொல்லி தான் உள்ள வரான். நீங்க டீட்டெயில் எல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறமேட்டுக்கு தான் எல்லா டீட்டெயிலும் கொடுத்துருவீங்க. அதெல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறமேட்டு தான் இவன் என்ன செய்வானா, உங்களுக்கு ஏழு நாள் அப்படின்றதே சொல்லுவான். ஸோ நீங்க ஒருவேளை டீட்டெயிலாம் கொடுத்துட்டு லோனும் எடுக்காம வந்துட்டீங்கன்னா அப்போ ஆட்டோமேட்டிக்கா ஒன்று அவன் பணம் போடுவான், இல்லை பணம் போடாமலே நீங்க வந்து பணத்தை கொடுங்க பணத்தை கொடுங்கன்னு கேட்பான். அவனுக்கு தேவை உங்களுடைய கான்டாக்ட் நம்பரு. ஸோ மற்றபடி வந்துட்டு நீங்கள் ரெஃபரன்ஸ் நம்பரு, ஒரு மொபைல் அளவு கொடுக்குறீங்களா, அந்த ஒரு விஷயம் மட்டும் தான் அவனுக்கு வந்துட்டு தேவை. மைக் ஆன்ல இருக்கான்னு பார்த்தேன், அந்த ஒரு விஷயம் மட்டும் தான் அவனுக்கு தேவை. மற்றபடி அவனுக்கு இது கிடைச்சிருச்சுனாலே போதும், உங்களை ஒரு வழி பண்ணிடுவான். அப்போ இந்த ஏழு நாள் அப்ளிகேஷன் அப்படின்றவன் நல்ல அப்ளிகேஷனான்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. இதுக்கு ஏழு நாள் பேர் வந்து இதுக்கு தான், ஆஃப்டர் தான் தெரியும். நீங்க அப்ளை பண்ணதை முடிச்சதுக்கு அப்புறமேட்டு தான் தெரியும். நீங்க போய் வந்துட்டு பிளே ஸ்டோர்ல ஏழு நாள் அப்ளிகேஷன், ஆ இல்லையே நல்ல அப்ளிகேஷன் தான், இவனா ஒரு வருஷம் போட்டிருக்கான், இல்ல முன்னூத்தி எண்பது நாள் இல்லை நூத்தி எண்பது நாள் போட்டிருக்கான், இவன் ஏழு நாள் கிடையாதுன்னு இன்ஸ்டால் பண்ணி விட்றாதீங்க. பார்க்க அப்படிதான் தெரிப்பா தெரிவாப்புல அவரு. ஆனா உள்ள இன்ஸ்டால் பண்ணி பார்த்தா தான் நமக்கு தெரியும். இன்ஸ்டால் பண்ணி நீங்க கான்டாக்ட் லிஸ்ட் இந்த கேலரி அளவெல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறமேட்டு தான் அவன் யாரு அப்படின்ற சுயரூபமே உங்களுக்கு தெரியும். சரி ஓகேங்க, இந்த அப்ளிகேஷன் இப்படி தான் இருக்கு. நம்ம இன்னொரு வீடியோ பண்ணலாம். இந்த ஏழு நாள் அப்ளிகேஷன் எப்படி ஃபைண்ட் அவுட் பண்றது அப்படின்றத இன்னொரு வீடியோ நம்ம பண்ணலாம். சரி, இவங்கெல்லாம் எங்க இருந்து இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் முதல்ல இந்த கார்டு மேலே இருக்க பதினாறு நம்பர் சொல்லுங்கோ அப்படின்றதுல ஆரம்பிச்சாங்க பாத்தீங்களா, ஜம்தாரா.
அந்த இடத்துல இருந்தா இவங்கெல்லாம் பண்றாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா அதை பத்தி ஒரு படமே வந்திருக்குது. அந்த இடம் தான், அதாவது வடக்குல இருந்தா நம்ம எல்லாம் யோசிச்சுட்டு இருந்தோம். ஆனா இப்ப என்ன நடந்துட்டு இருக்குன்னா, இவன் எங்க எங்கேயோ சொல்றான். ஒருத்தன் ஒருத்தர் சைனா அப்ளிகேஷன்ன்றாங்க, ஒருத்தர் இலங்கையில இருந்து பேசுறாங்க அப்படின்றாங்க, ஒருத்தர் வந்துட்டு இங்க கரூர்ல ஒரு ஆளை பிடிச்சேன் அப்படின்றாங்க. இந்த மாதிரி நிறைய நியூஸ் அப்படின்றது ஸ்ப்ரெட் ஆகிக்கிட்டே இருக்குது. எல்லா இடத்துலயுமே ஸ்லீப்பர் செல்ஸ் மாதிரி இவங்க இருக்கிறாங்க. அப்போ இந்த அப்ளிகேஷன் அப்படின்றது முதல்ல எங்கிருந்து தொடங்குனது அப்படின்றது தெரியல. ஆனா இப்ப எல்லா இடத்துலயுமே இருக்குது. இப்ப எல்லாருமே ஒரு காசுக்காக இந்த தப்பான த வேலை எல்லாம் பண்றாங்க பாத்தீங்களா, காசுக்காக இதெல்லாம் கையில எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் எடுத்து இந்த மாதிரி பணத்தை பிடுங்கி இவங்க வேலை எல்லாம் நடக்க ஆரம்பிக்குது. அப்ப இந்த அப்ளிகேஷன் அப்படின்றது தோன்றியது நம்ம நினைச்சிட்டு இருந்த மாதிரி வடக்கு அப்படின்றதுனா, நான் நிறைய பேர் வந்துட்டு இந்த தமிழ் தெரியாம நமக்கு ஹிந்தி, இங்கிலீஷு ஸோ இதெல்லாம் கலந்து வந்துட்டு பேசுனாங்க. தமிழ் இந்த லாங்குவேஜ்ல மூணு கலந்து பேசுனாங்க. ஏன்னா எனக்கு அப்படிதான் ஒரு பொண்ணு பேசுனுச்சு. மொத மொத நான் லோன் எடுத்து மாட்ட இந்த மாதிரி அப்ளிகேஷன் பத்தி எனக்கு தெரியாது. அது சம்திங் ரெண்டாயிரத்தி பதினெட்டோ என்னமோன்னு நினைக்கிறேன். அந்த காலகட்டத்தில் தான் இதுல லோன் எடுத்து மாட்டிட்டேன். முதல்ல என்னுடைய ஃப்ரெண்டு நம்பரை எனக்கு அனுப்புறாங்க. அப்ப நான் சொன்னேன், நீ அவனுக்கு ஐம்பது கால் பண்ணாலும் சரி, நீ வேற லேடிஸா இருக்கிறமா, ஆமா அவன் சரி ஓகே பேசுங்க நல்லா இருக்கீங்களா அப்படின்னு அவன் ஆரம்பிச்சு உங்களுக்கு லவ் லெட்டர் கொடுக்க ஆரம்பிச்சிருவான். தயவு செஞ்சு அவனுக்கு பண்ணிடாத அப்படின்ற மாதிரி சொன்னேன். அவன் போட்டு செமையா கலாய்ச்சிட்டான் போல. கலாய்ச்சிட்டோன்னு அந்த கோவத்துல என்ன வந்து எனக்கு திட்டி மெசேஜ் போட்டது, நீ உன் ஃப்ரெண்டு நீ எல்லாம் ஃப்ராடு அப்படின்ற மாதிரி சொல்லி போட்டது. ஏமா நான் வாங்கினது ஐநூறுரூவா, நான் நாளைக்கு கொடுத்துட்றேன்னு சொல்றேன், சம்பளம் இன்னைக்கு வரலாமா, நாளைக்கு கொடுத்துட்றேன்னு சொல்றேன், அதுக்குள்ள நீ பாட்டுக்கு இருக்கிறவங்க எல்லாம் கால் பண்ணா அப்படின்னா அப்படின்னு கொஞ்ச நேரத்திலே பாத்தீங்கன்னா எங்க சித்தப்பா, சித்தி, மாமா, அத்தை இவங்க நம்பர்லாம் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்புது. எப்படி இருக்கும், பக்குன்னு இருந்துச்சு. அடங்க என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு, ஏமா இருமா நான் என்கிட்ட கடனை வாங்கியா கட்டுறமா அப்படின்னு சொல்லிட்டு நான் இது வாங்கி கட்டி விட்டேன். நான். அப்பெல்லாம் எனக்கு தெரியாது இது. ஸோ இதெல்லாம் புதுசு, ரொம்ப புதுசு, ரொம்ப ஃப்ரெஷ் இதெல்லாம். ஸோ மேபி நான் ஒரு அஞ்சாவது ஆளோ பத்தாவது ஆளோ இருந்திருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன் அந்த டைம்லலாம். அந்த மாதிரி வந்துட்டு புதுசு. அப்போ வந்துட்டு இவங்க அந்த மாதிரி ஆரம்பிச்சாங்க. எனக்கு இந்த அனுபவம் தான், இந்த அனுபவம் தான் அதிலிருந்து வந்துச்சு. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, இதை பத்தி நான் ரேண்டமா நம்மளுடைய சேனல்ல சொல்ல ஆரம்பிச்சேன், நம்மளோட VD தமிழ்ல சொல்ல ஆரம்பிச்சேன். சொன்ன உடனே நிறைய பேர் வந்துட்டு இது போல ஆமாங்க எனக்கும் நடந்திருக்கு, எனக்கும் நடந்திருக்கு அப்படின்னாங்க. மழை பெய்யுது, வெயிலும் அடிக்குது, மழையும் பெய்யுது, நல்ல கிளைமேட். இப்பதான் மேலே போய் வீடியோ எடுக்கலான் இருந்தேன் நான். ஏன்னா நான் நேத்தெல்லாம் மேலே போய் தான் வீடியோ எடுத்தேன். அந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணல, கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ அப்படின்றதுனால சீக்கிரம் அப்லோட் பண்ணிடுறேன். அந்த மாதிரி இருக்குது. இப்போ இந்த மாதிரி தான் இவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஸோ இப்படி வந்து மெருகி மெருகி தான் வர ஆரம்பிச்சாங்க. எனக்கும் இதுல இவங்கெல்லாம் மட்டும் மெருகேறுவாங்களா, இவங்களாம் மட்டும் ஒவ்வொருத்தரா கத்துக்கிட்டு ஒவ்வொரு கெட்டதெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க, நம்மளாம் இதுல இருந்து அப்கிரேட் ஆகக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு மூணு பேர்ட்டு அதை சொன்ன உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவனை பழி வாங்குறத நினைச்சு இவங்ககிட்ட போய் லோன் எடுக்க ஆரம்பிச்சாங்க. இதுல லோன் எடுத்து நிறைய லோன் எடுத்ததுனால அதுல நிறைய கால்ஸ் வர ஆரம்பிச்சுது. ஸோ இதுல அவங்களுடைய மொபைல், அதாவது பேங்க் அக்கௌண்ட் எல்லாம் வந்து லாக் பண்ணி வச்சுட்டாங்க. இவங்க லாக் பண்ணி வச்சுட்டாங்களான்னு கேட்டே கிடையாதுங்க. இவங்கெல்லாம் வந்துட்டு கிடையாது, இவங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. இந்த அப்ளிகேஷன் சிபில்ல கிடையாது, இது எதுவுமே கிடையாது, ரிஜிஸ்டர்டே கிடையாது. அப்புறம் எப்படி வந்து நம்மளோட அக்கௌண்ட் லாக் பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது முழுக்க முழுக்க இவங்கெல்லாம் தப்பானவங்க. இவங்கள்ட்ட இருந்து ஒரு பணம் அப்படின்றது உங்களுக்கு வருது அப்படின்னா அப்ப கண்டிப்பா நீங்க யோசிச்சு பாருங்க. ஒரு தப்பானவர்கிட்ட நம்ம நின்று பேசிட்டு இருந்தா நம்ம அம்மா அப்பா என்ன பண்ணுவாங்க, கூப்பிட்டு காது மேல ரெண்டு வச்சு அவன் அவன்கிட்ட என்ன பேச்சு அப்படின்னு மாட்டாங்க.
ஸோ அது மாதிரி தான் இவங்களாம் தப்பான பர்சன். இவங்கள்ட்ட இருந்து ஒரு பணம் வருதுன்னா இப்போ கவர்மெண்ட் நோட் பண்ணாமலே இருக்கும், சைபர் செக்யூரிட்டிலேருந்து நோட் பண்ணாமலே இருப்பாங்க. பேங்க்ன்றது அவ்வளோ விசிபிலிட்டியான ஒன்று, ஒயிட் பியூர் ஒயிட் பேங்க்கோட பேங்க் அக்கௌண்ட்ல பணம் வச்சிருக்கிறதுலாம். ஸோ அப்போ அதுக்கு ஒரு தப்பான அக்கௌண்ட்லேருந்து பணம் வருதுன்னா கண்டிப்பாக அதை பற்றி நோட் பண்ணுவாங்க. இதனால தான் அவங்களுக்கு பிரச்சனை வந்துச்சு. யார் இவங்க, என்னாச்சு, இதுல இருந்து பணம் வந்துட்டு இருக்குது, இந்த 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 அக்கௌண்டோட ஆக்டிவிட்டிஸ்லாம் சரியில்லை, சரி அதனால நீங்க யாருப்பா, உங்களுக்கு எதுக்கு இவன் பணம் அனுப்பிட்டு இருக்கான், அந்த மாதிரி கேட்டு பிரச்சனையாச்சு. இதெல்லாம் கேட்டு சரி பண்ணாங்களான்னு சரி பண்ணல அவங்க. இதை ஃபுல்லா அவ்வளோதான் அப்படியே கடப்புல போட்டாங்க. அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணிட்டு கடப்புல போட்டு விட்டாங்க. அவர் இப்போ வரைக்கும் அவர் அக்கௌண்ட்டுக்கு ஓடின்னு அலைஞ்சிட்டு இருக்கிறார் அவ்வளோ. சரி ஓகேங்க. இந்த அப்ளிகேஷன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு அங்கீகரிக்கப்படாத ஒரு செயலி. அப்புறம் ஏன் பிளே ஸ்டோர்ல இது சுத்திட்டு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன். இப்ப ஒரு ஒரு மனுஷன் தப்பு பண்ணிட்டான் அப்படின்ற பட்சத்துல நம்ம எல்லா மனுஷனையும் குறை சொல்லிட முடியாது, எல்லாருமே தப்பானவங்க தான் அப்படின்னு சொல்லிட முடியாது. அப்போ காமனா இது வந்துட்டு ஒரு அப்ளிகேஷன் பண்ணுதுன்னா எல்லாத்தையும் அவங்க பண்ண மாட்டாங்க. யார் யார் மேல கம்ப்ளைண்ட் வருதோ அதே போல யார் யார் திருட்டு வேலை பண்றாங்க அப்படின்றது இருக்கு பாத்தீங்களா, அவங்க அவங்களை மட்டும் அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருவாங்க. அதே போல எந்தெந்த அப்ளிகேஷன் மேல மக்கள் அதிகமா கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்களோ அந்த அப்ளிகேஷனை ஐடென்டிஃபை பண்ணி அதை தூக்கிடுவாங்க. இதுதான் நடந்துட்டு இருக்குது. இப்போ ரேண்டமா லோனையே மொத்தமா வந்துட்டு அப்ளிகேஷன் இருக்கக்கூடாது அப்படின்லாம் பண்ண முடியாது. இது இந்த மாதிரி வருதுன்னா அவங்க வந்து பார்த்து என்ன ஏதுன்னு பார்த்து தெரிஞ்சு தப்பு பண்ணதுக்கு அப்புறம் அதை வந்துட்டு தூக்கிடுவாங்க. அதுதான் இதனாலதான் அவங்க உள்ள சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க உள்ள வரக்குள்ளேயும் நாங்க இந்த மாதிரி லோன் தரோம், ஏழு நாள்ல தான் லோன் தருவோம், காசு யாருமே கட்டலினாலும் சரி இல்ல கட்டினாலும் சரி நாங்க திரும்ப அதிகமா பணம் கேட்போம் அப்படின்ற மாதிரிலாம் பேசவே மாட்டாங்க. முழுக்க முழுக்க ஒரு அங்கீகரிக்கப்பட்டதுன்னா என்ன செய்யும், ஆர்பிஐ அங்கீகரிக்கப்பட்டதுன்னா என்ன செய்யுமோ அதை எல்லாத்தையுமே அவங்க டிஸ்கிரிப்ஷனா கொடுப்பாங்க. அப்ப அதை பார்த்தோன்னே ஓ அப்படியா, சரி போய் தொலை, போ போ வீடியோ இது போட்டுக்கோ, அதாவது லோன் அப்ளிகேஷன் போட்டுக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்புறம் தப்பு அப்படின்னு தெரிஞ்ச உடனே அதை தூக்குற வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. சரி ஓகே, இப்படிதான் வந்துட்டு ஸோ இந்த மாதிரி அப்ளிகேஷன் அப்படின்றதெல்லாம் பிளே ஸ்டோருக்குள்ள வருது. அப்புறம் ஆட் அப்படின்றது கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஆட் எல்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க. இப்போ இதை பத்தி பேசுறதுனால இதுலேயே கூட அந்த ஆட் அப்படின்றது வரலாம். ஸோ இதெல்லாம் வந்துட்டு எல்லாமே நான் தான் சொல்றேன் இல்லைங்களா, இன்டர்நெட்ல பார்க்கறது எதுவுமே உண்மை கிடையாது, இதுல பொய்யும் கிடையாது, உண்மையும் கிடையாது, பொய்யும் கிடையாது. நம்ம எதுவா இருந்தாலும் நம்ம ஆராயணும், நம்ம போய் சரி பார்க்கணும். நம்மளுடைய இயல்பு என்ன தெரியுமா, பின்னாடி யாராவது உட்காந்து இருந்துட்டு ரைட் ஹேண்ட் சைடு யாராவது வராங்களா பாடுறா, நான் வண்டியை ஓட்டுறேன், நான் அப்படியே அந்த பக்கம் கிராஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னாலும் சரி, அவங்கள கை போட சொல்லிட்டு நம்மளும் ஒரு எட்டு திரும்பி பார்ப்போம். அதுதான் அலர்ட்டு. ஸோ அதுதான் அவேர்னஸ். ஸோ அந்த அவேர்னஸ் நமக்கு வேணும். யாரு என்ன ஆடு வருது, என்ன ட்ரஸ்டட் இருந்து ஆடு வந்தாலும் சரி, யார் என்ன சொன்னாலும் சரி, அது ரிஜிஸ்டர்ட் அப்ளிகேஷனாக இருந்தாலும் சரி, அதை நீங்க போய் சுய பரிசோதனை செஞ்சு பார்க்கணும். இதுதான் வந்துட்டு விவரமா இருக்கிறது. நம்ம அதை விட்டுட்டு பிளே ஸ்டோர்லேயே சொல்லிட்டாங்க, ஏ யூடியூப்லேயே ஆடு வந்துருச்சு, என்ன இந்த வீடி தமிழ்ல ஆடு வந்தது இல்லை அப்படின்ற மாதிரிலாம் நீங்க எடுத்துடக்கூடாது. என்னதான் யார் எங்க வந்தாலும் சரி, ஆன்லைன் மூலியமா அதை முழுமையா நீங்க நம்புறது அப்படின்றது கூடாது. அதை நீங்க ஒரு தடவை அதை ஒரு ரெஃபரன்ஸ் ரெஃபரன்ஸா எடுத்துக்கணும். ஓ ஆப்ஷனல், ஓகே இந்த மாதிரி இருக்கா, ஆ ரைட் ஓகேடா, அப்ப நான் போய் பண்ணுங்களா என்ன பண்ணுவேன், ஆ ரைட்டு இந்த மாதிரி இருக்கு அவன் சொன்னா இருந்தாலும் நம்மளும் ஒரு தடவை செக் பண்ணி பார்ப்போம் அப்படின்ற மாதிரி செக் பண்ணி பார்ப்போம். அந்த மாதிரி தான் பார்க்கணும்னு நான் சொல்றேன். அந்த மாதிரி பார்த்து தான் எந்த ஒரு லோன் ஆப்ஷனா இருந்தாலும் போகணும். ஸோ இந்த வீடியோ நான் எட்டு வருஷமா இந்த ஃபீல்டில் இருக்கிறேன், ஆறு வருஷமா நான் இந்த ஏழு நாள் அப்ளிகேஷனை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன். அதனால தான் இது உங்கள்கிட்ட என்னால் பகிர்ந்துக்க முடிஞ்சுதுங்க. ஸோ இந்த வீடியோ அப்படின்றது ஃபினான்ஷியல் அட்வைஸ் கிடையாது. இது முழுக்க முழுக்க ஒரு நாலேஜ் பர்பஸ்க்காகவும் ஒரு அவேர்னஸ் பர்பஸ்க்காகவும் உருவாக்கப்பட்டது தான். இது கண்டிப்பாக நீங்கள் இன்டர்நெட்ல சர்ச் பண்ணீங்கனாலும் இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் வீடியோ போட்டிருக்காங்க. ஓகே கைஸ், நம்ம நாளைக்கு இப்போ இந்த ஏழு நாள் அப்ளிகேஷனை பற்றி பேசணும் இல்லைங்களா? நாளைக்கு இந்த அப்ளிகேஷன் சிபில் ரிப்போர்ட்டிங் பண்ணுமா, ஒருவேளை வந்துட்டு இவங்க இவங்கள்ட்ட இருந்து தப்பிக்கிறதெல்லாம் எப்படி, அதெல்லாம் பற்றி தொடர்ந்து நம்ம தொடர்ந்து வீடியோ பண்ணலாம். இல்லை உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்து இந்த ஏழு நாள் அப்ளிகேஷனை பற்றினா அதை கீழே மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. பாய்.